முருகன் மாநாடு வந்து
முருகர் அந்த மதுரையில் நடக்கும்.
மதுரையில் நடத்துகிறாங்க. நான் கேட்குறேன், மதுரையில் அமித்ஷா வந்து நடத்துகிறாரு, குஜராத்தில் நடத்துவாரா முருகன் மாநாடை? குஜராத் மக்கள்கிட்ட போய் முருகர் என்ற ஒரு கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாரா? உத்தரப்பிரதேசத்தில் முருகர் மாநாடு நடத்த முடியுமா பாஜகவால்? அங்கே போய்
தமிழ் கடவுள் அப்படின்னா முருகர் தான். அதை தமிழ்நாட்டு நடத்தல தப்பு இல்லையா சார்?
அவர் தமிழுக்கு மட்டும்தான் கடவுளா? வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லை.
தமிழ் கடவுள் தான் கடவுள், தமிழ் கடவுள் தானே முருகன் சொல்லுவாங்க.
வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லையா? விநாயகர் எங்களுக்கு கடவுள், முருகர் கடவுள், எல்லாரையும் கடவுள். நான் இந்து, நான் எல்லா கடவுளையும் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இவன் ராமரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் முருகரை குஜராத்தில் ஏற்றுக்க மாட்டீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் ஏற்றுக்க மாட்டீங்களா? அங்கே போய் பாஜக முருகர் மாநாடு நடத்த வேண்டியதானே? இங்கே ராமர் மாநாடு நடத்துகிறாங்கல்ல, ராமர் ஊர்வலம் நடத்துகிறாங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள். அதை அமித்ஷா அவர்கள் குஜராத்தில் சொல்லி கொஞ்சம் முருகர் மாநாடும் நடத்துகிறோம், நீங்கள்லாம் வாங்க கலந்துங்கன்னு சொல்ல சொல்லுங்கள்.
தமிழக அரசு
பிரித்தாளும் கொள்கை, பிரித்தாளும் சூழ்ச்சி, இதற்கு பேர் போன கட்சி பாஜகவும் RSS.
தமிழக அரசே வந்து முருகர் மாநாடு நடத்திருக்கு, இந்து அறநிலையத்துறை சார்பாக நடத்திருக்கு. பாஜக நடத்துறது என்ன தவறு அப்படின்னு
நாங்கள் நடத்துகிறதுல தவறு சரின்னு சொல்லலை, இதை கொஞ்சம் குஜராத்தில் நடத்துங்களேன்னு சொல்கிறோம். நாங்கள் நடத்துகிறோம் இல்லைங்க, நாங்கள் எல்லா கடவுளும் சரி நிகரான கடவுள், எங்களுக்கு பேதம் கிடையாதுன்னு சொல்கிறோம். உங்களுக்கே அந்த பேதம் இருக்குது. குஜராத்தில் ஒரு முருகர் மாநாடு, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முருகர் மாநாடு அமித்ஷா நடத்துவாரா? இதான் என்னுடைய கேள்வி.